ஏய், சோறு மட்டும்தான் சுத்துவான், நான் சுத்துறேன் பாரு.
கொஞ்சம்
முடிஞ்சு வச்சுறா, முடிஞ்சு வச்சுறா. இன்னொன்னு விட்றா கையில.
அவ சுத்துறத
இங்க பாரு ஜலதி.
முடியாது நீ வந்து சுத்து.
முடிஞ்சிட்றா, ரெண்டு இது போயிட்டுறா.
சுத்துறா அப்படியே வட்டமா.
இங்கே பாரு,
சுத்துறாடி
என்னடி இது?
வெடியெல்லாம் கீழே வந்து.
கம்மல் தாத்தா தாத்தா சுத்துற சின்ன பிள்ளை நீ இப்ப கடங்க.
முடியாதா?
அம்மா எங்க பனி பனி
வா.
அம்மா வேண்டாம் வேண்டாம், நீ அங்கே நின்னுக்க. நீ இங்க வர அக்கா சுத்துறத மட்டும் நல்லா பாத்துக்க.
இங்க கொண்டாங்க, என்கிட்ட ஒன்று கொளுத்தி விடுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் விளையாடுறோம்.
எடு எடு.
சுத்து பிடிச்சிக்கிட்டு இதை பிடிச்சிக்க.
சத்தம் போடு தரவி, சத்தம் போடு.
ஓடி.
எப்படி சத்தம் போடுறது?
மூற போறா.
அங்கே உட்காந்து அப்படியே இருந்து, அப்படியே இருந்து.
என்னடா திரும்பி வந்து சிரிக்கிற?
சூப்பரா நல்லா இருக்கும்.
எங்கடா? ஆ சுத்துறா.
சரி
ம் சுத்து. ம் மூஞ்சி ரெண்டு வாடா, அப்புறம் மூஞ்சி தெரியும்.
தெரியாது
மூஞ்சி ரெண்டு வாடா, மூஞ்சி தெரியும். ஆ
எல்லாத்தையும் தான் கொடுத்தோமே, எல்லாம் காலி பண்ணிட்டேன்.
நல்லா வச்சாச்சு.
கையில் கொடுக்காரு.
இங்க வா, சத்தம் போடு, சத்தம் போடு,
நான் 50 செகண்ட் தான்.
சத்தம் போடு, சத்தம் போடு. போடி. நல்லா சுத்துறதுக்கு இப்பதான் நான் சுத்திட்டேன்.
எங்கனடா பிடிக்கிறது?
முனியில் பிடி, திருப்பி அப்படியே விட்றா.
வந்து வித்துறா தம்பி, இங்க வந்துடா, இங்க வந்துடா, இங்க வித்துறா. கலவி கலவி இங்க விடு.
ஏப்பா என்னடி இப்படி சொல்லுற? எல்லாத்தையும் ஒன்றா வச்சுக்கிட்டு சொல்லுது.
எப்படி சொல்லுது, எப்படி சொல்லுது? எங்க சொல்றா பாரு பாரு, சத்தம் போடு. என்னது என்னது?
சரி சரி.